Universe நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தோழர்களே, பந்தியில் வைத்து சாப்பிட விடாமல் வெளியே தள்ளிவிடுவதைப் போல, கைக்கு எட்டியது வாய்க்கு எட்டவில்லை என்று சொன்னதைப் போல, பாண்டிச்சேரியில் ஆட்சியை பிடித்து 20 நாளில் அவரை பதவியை விட்டு ஆட்சியை இறக்க வைத்து அசிங்கப்படுத்தி ரசித்தார்கள் என்ற செய்தியை கடந்த காணொலியில் நான் சொல்லியிருக்கிறேன். ஆனால் அவருக்கு என்ன நடந்துச்சு தெரியுமா? எத்தனை பேர் முதுகில் குத்துனாலும், இந்திரா காந்தி அம்மா பிரதமராக இருக்கும்போது முதுகில் குத்தினாலும், காமராஜர் முதுகில் குத்தினாலும், கலைஞர் கட்சியை விட்டு படுதையை பிடிச்சி வெளியே தள்ளி விட்டிருந்தாலும், அவர் ஏறிய இடம் இயற்கை அவரை கைவிடவில்லை. மொரீசியஸ் நாட்டு குடியரசு தின விழாவில் கம்பீரமாக அமர வைத்து அழகு பார்த்தது இன்னொரு நாடு. அதைத்தான் இந்த காணொலியில் நான் பேச போகிறேன். நான் பார்ப்போமா தோழர்களே, நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். உண்மையாக இருப்பவர்களுக்கு, அள்ளி அள்ளி கொடுப்பவர்களுக்கு, அரசியலில் வேணால் கொஞ்சம் மாற்று இருந்தால்தான் நாம் அரசியலில் நிலைத்து நிற்க வேண்டும். மற்றவர்களெல்லாம் யோக்கியம் பேசக்கூடியவர்கள் MGR வந்து யாரும் குறைத்து பேசுவது என்று அவர் நடிகர் என்ற காரணத்தினால் அவர் அள்ளி அள்ளி பணத்தை செலவழித்ததை நாடகம் என்று பேசினால் வாங்கினவனுக்கு தான் தெரியும். பேசிய எவனும் ஒரு பைசா கொடுத்துருக்க மாட்டான், கொடுக்க மாட்டான். கொடுக்கறதுக்கு ஒரு மனம் வேணும். கொடுக்கறதுக்கு பணம் எங்கேருந்து வரும்? எங்கேருந்து பணம் கொடுப்பார்? இயற்கை அவரை கைவிடாது. அப்படித்தான் நினைத்து திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து அவரை வெளியேற்றினார்கள். MGR வெளியே வந்தார். வந்தவுடன் பிரளயம் நடந்தது, தேர்தல் நடந்தது, எல்லாத்துலையும் ஜெயிச்சார், ஆட்சியை பிடிச்சார். போன காணொலியில் நான் பேசியிருக்கிறேன், தோழர்களுக்கு அது தெரியும், பார்த்துருக்க தோழர்களுக்கு தெரியும். சரி, என்ன நடந்துச்சு? அதில் முக்கியமான ஒரு விஷயம் சொன்னாங்க. அந்த தேர்தலுக்கு பிறகு அந்த இடைப்பட்ட நேரத்தில் தான் MGRக்கு அந்த வாய்ப்பு கிடைக்குது. இவரை பதவியிலிருந்து வெளியே தள்ளுறாங்களோ என்னமோ, இயற்கைக்கு தெரியும் இல்லையா என்ன நடக்க போகுதுன்னு. இவர் எவ்வளவோ எஃபோர்ட் போட்டார், எவ்வளவோ முடிச்சிட்டார். ஆனால் கடைசியில் வந்து இவரை கழுத்தறுக்க போகிறாங்கன்னு தெரிஞ்சோ என்னமோ, அதற்கு முன்னாலேயே மொரிசியஸ் நாட்டு ஜனாதிபதி பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த சுதந்திர தின விழா 15/3/1974 தேதியும் நான் சொல்கிறேன், 15/3/1974 ஆண்டு ஆட்சி கவிழ்ப்பு நடக்கு, 26ஆம் தேதி நடக்கு. 15 ஒரு வாரத்துக்கு 10 நாளைக்கு முன்னாடியே கம்பீரமாக அவர் இயற்கை அவரை உட்கார வைத்து அழகு பார்த்த அந்த அதிசய நிகழ்வு தான் நான் அரசியலில் சொல்கிறேன். அரசியலில் அதிசயங்கள் சில நேரங்களில் நடக்கும். ஒருபோதும் யாரோட மவுசையும் குறைக்க முடியாது. வரலாற்றை யாரும் தட்டிப்படுக்க முடியாது. அரசியலில் அதிகாரத்தை பெறுவதற்கு குறுக்கு வழியில் எத்தனையோ பேர் எப்படியோ போய்விடலாம். ஆனால் அதில் தக்க வச்சு 50 ஆண்டுகளுக்கு பிறகும் இன்னும் அவரை பற்றி பேசக்கொண்டிருக்கக்கூடிய நிலைமையில் இருக்குது. இன்னும் அந்த கட்சி உயிரோடு இருக்குது, இன்னும் அந்த கட்சி ஆட்சியில் இருக்கிறதுங்க தான். அதை அடித்து பிடுங்குவதற்கு அன்னைக்கு இந்திரா காந்தி எவ்வளவு தூரத்துக்கு முயற்சி செய்தாரோ அது இன்றும் தொடர்ந்து கொண்டு இருக்கிறது தொடர் தமிழ்நாட்டு மண்ணில். இதுக்கெல்லாம் அஸ்திவாரம் போட்டு கொடுத்தது யாருன்னு கேட்டாங்கன்னா தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும். திராவிட இயக்க ஆட்சி தொடர்வதற்கு. ஆனால் அண்ணாவின் பிறகு அவர்களுக்கு நடந்த பிற அரசியல் தான் இன்று வரை தொடர்ந்து கொண்டு இருக்கிறது. அந்த இதை பற்றி நான் வெளிப்படையாக சில செய்திகளை பேச முடியாத நிலையில் இருக்கிறேன். அதனால் சில விஷயத்தை நான் பேச முடியாது. எனக்கு பிடித்த அரசியல் பேச இன்னும் சில காலம் ஆகும் என்று நினைக்கிறேன் அப்படின்னு இருக்கிறேன். பேசட்டும், நடக்கட்டும், நடக்கட்டும், நல்லவே நடக்கட்டும். அதான் எம்ஜிஆருக்கு அந்த காட்சி நடந்ததில்லை. என்ன நடந்துச்சு? வந்து அறிக்கை வெளியிருந்து எழுதி கொடுக்குறாங்க. நாஞ்சில் மனோகரனை வச்சு அவர் ஒரு அறிக்கை பேசுகிறாரு. இந்திரா காந்தி அம்மா இப்படி துரோகம் பண்ணுவார்னு நினைக்கவே இல்லையே, காமராஜர் இப்படி துரோகம் பண்ணுவார்னு நம்ம நினைக்கவே இல்லையே. காமராஜராக எதிர்த்து நின்று அரசியல் பண்ணுறோம். திமுகவோட அதிகமாக ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு இன்றைக்கும் பாண்டிச்சேரியில் காங்கிரஸ் தான் ரங்கசாமி ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்கிறாரு. அப்படி நிலைமையில் இருக்கக்கூடிய சூழலில் தான் இங்கே வந்து பிரச்சனைகள் நடக்குது. ஆனால் எம்ஜிஆருக்கு முதல்ல அந்த பட்ட வலி ரொம்ப நன்றின்னு நான் சொன்னேன் இல்லையா, அந்த வலி தான் பின்னாளில் அவரை தன்னை உறுதிப்படுத்துவது காரணமாக இருந்ததுன்னு சொன்னேன் இல்லையா. அப்படி அசிங்கப்படுத்தினதுக்கு தான் இயற்கை தாய் அவர் கருணை கொடை கொடுத்தாலும் நம்ம பேசுகிறோம் இல்லையா. என்ன நடந்துச்சு வாசிக்கிறேன் தோழர்களே, ஒரு வரி தான், ஒரே வரி தான். mgr பயன்படுத்திய வார்த்தை, அவர் மூலமாக நாஞ்சில் மனோகரன் மூலமாக பயன்படுத்திய வார்த்தை அப்படியே சொல்லுகிறேன், கேளுங்கள். புரட்சித் தலைவரோடு பாரத பிரதமரை நான் பார்த்த பொழுது, நாஞ்சில் மனோகரன் எழுதுகிறாரு mgr அவரோட ஒப்புதலோடு, புரட்சித் தலைவரோடு பாரத பிரதமரை நான் பார்த்த பொழுது தலைவருக்கு அந்த அம்மையார் கூறியது, நல்லா கேட்டுக்கோங்க, மந்திரி சபை கவிழ்ப்பு என்ற பேச்சுக்கே இடமில்லை, நான் அதை விரும்பவும் மாட்டேன், முயற்சியில் யாராவது ஈடுபட்டால் அவர்களுக்கு உற்சாகமும் தரமாட்டேன், ஆதரவும் தரமாட்டேன். புரட்சித் தலைவர் நேர்மையின் திருவுருவமாக காட்சியளித்த மகாலட்சுமியின் உறுதியில் நம்பிக்கை வைத்து வெளிநாடு சென்றார். இந்த பத்திரிகை இந்த செய்தி தீக்கதிரில் 4/4/1974 வந்திருக்குது. இந்த புத்தகத்தோட செய்தி எங்கே இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, mgr நடிகர் முதல்வரான வரலாறு அப்படிங்கிற புத்தகத்தில் வசந்தம் பதிப்பகம் வெளியிட்டிருக்கு. இன்றைக்கும் உத்வேகத்தோடும் இன்றைக்கும் அரசியலை தொலைக்காட்சிகளிலும் பத்திரிகைகளிலும் பேசி வரக்கூடிய மிக பெரும் சிந்தனையாளர், கம்யூனிச சிந்தனையாளர் அருண் அவர்கள் எழுதின புத்தகம்தான் இது. வாய்ப்பு இருக்கிற தோழர்கள் கண்டிப்பாக படிங்கள். இந்த புத்தகத்தை அறிமுகம் செய்வதில் நான் பெருமைப்படுகிறேன். நீங்கள் தமிழ்நாடு வரலாறுல நீங்கள் செஞ்சுக்கலாம். அண்ணா ஆட்சியை பிடித்த வரலாறுன்னு ஒரு புத்தகம் இருக்குது. அதுவும் தோழர் அருணன் எழுதிய அந்த புத்தகம்தான். அதெல்லாம் படிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும்போது நீங்கள் கண்டிப்பாக அதை வந்து படிக்கணும். அது வந்து மிக முக்கியமான புத்தகங்கள். அதில் அவர் எழுதுகிறார், தேதியோடு பக்கத்தோடு இதை வந்து குறிப்பிட்டு காட்டுறார். க்ளோஸ்அப்பில் வந்தால் கட் ஆகுது, அதனால் நான் இதை சொல்கிறேன் இல்லையா. புத்தகத்தோட தலைப்பு இது. ரைட், சரிங்க தோழர்கள், முடிஞ்சதில்ல. என்ன வார்த்தை போட சொல்லியிருக்காரு பாருங்க, நேர்மையின் திருவுருவமாக காட்சியளித்த மகாலட்சுமி அப்படின்னு சொல்லி அவ்வளோ அந்த அளவுக்கு நம்பிக்கை கொடுக்குறாரு mgr, இந்திரா காந்தி. ஆனால் இவங்கெல்லாம் என்ன செஞ்சிட்டாங்க?
அசோக் லேலண்ட் ஓனருக்கு போய் ஓட்டை போட்டு ராஜ்யசபா எம்பி ஆக்கி விட்டாங்க. அதை நம்பி இவரும் செஞ்சார். ஆனால் பழியெல்லாம் இவர் மேலே விழுந்தது. அரசியல் ரொம்ப நுட்பமானது தோழர்களே, அதையெல்லாம் அவர் கற்றுக்கொள்ளவில்லை. அரசியலை தெரியும், அண்ணா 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 அப்படின்னே அவர் இருந்தவர். அண்ணாவுக்கு எல்லாமே. அவர் ஒரு கட்சி ஆரம்பிப்பார், அவர் ஒரு கட்சிக்கு தலைவர் ஆவார்னு அவர் தெரியாது. வைகோ அவர்கள்லாம் ஒரு சாதாரண ஒரு கிராமத்தில், குக்கிராமத்தில் பிறந்தவர். திமுக விட்டு அவரை வெளியேற்றுவாங்க, அவர் ஒரு கட்சி ஆகுவார், அவர் பொதுச் செயலாளர் ஆகுவார்னு தெரியாது. ஆனால் அவர்கள் தமிழ் நிலத்திற்கு அந்த இயற்கை தாய் அவர்களைத்தான் வெளியே தள்ள வைக்குதுன்னு நினைக்கிறேன். அவங்கள ஒரு தலைவராக மாற்றுது. எதிர்காலத்தில் தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய கேடுகளை தடுத்து நிற்பதற்கு கேடயமாக இருப்பார்கள் MGR அவர்கள், வைகோ அவர்கள். திமுக ஸ்டேஜிலிருந்து நான் பேசுகிறேன், அந்த இதிலிருந்து பேசுகிறேன். இவர்கள் இரண்டு பேரும் செய்தது, இவர் ஆட்சியை பிடித்துட்டார். வைகோ அவர்கள் வந்து இன்னும் தமிழ்நாடு முழுவதும் நடந்து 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 தன்னுடைய சாதனையை படைத்தவர். அவர் அளவுக்கு இனி ஒருவன் பிறக்க போகிறதும் இல்லை, முன்னாடி போகிறதும் இல்லை. திமுகவிலிருந்து ரெண்டு பேரை நீக்கின அந்த சக்தி இதுக்கெல்லாம் நடந்துச்சு இல்லை. அப்போ இவர் எதிர்பார்க்கல. அப்போ பணக்காரங்களுக்கெல்லாம் இப்படி நடக்குமா வைக்குமா? இப்போ எல்லாம் ஓட்டு போட்டால் போயிட்டாங்களே, நம்ம என்ன செய்கிறது? இயற்கை தயார்காரர்கள் இல்லை. வாயா, நீ ஒன்றும் கவலைப்படாத, நீ எதுக்கு கவலைப்படுற? ஆப்பிரிக்காவுக்கு போனார் நேராக. இந்திரா காந்தி அம்மா கொடுத்த வாக்குறுதியில் ஆப்பிரிக்காவுக்கு போனார். ஒரு இடங்களை பார்ப்பதற்காக அவர் வந்து போகிறார். எதுக்கு? சினிமா கிழக்கு ஆப்பிரிக்காவில் அப்படிங்கிற ஒரு படம், அது ஒரு பேர் ராமு அப்படிங்கிற பேரை வச்சு எடுக்கிறதுக்கு அவர் வந்து போகிறார். பார்த்து எல்லாம் சுற்றிட்டு வர அந்த படம் கடைசி வரைக்கும் எடுக்கலை. ஆனால் இந்த வாக்கோட மகிழ்ச்சியில் தன்னுடைய கடைசி திரைப்படத்தை அவர் வந்து நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிறதுல வந்து அவர் நேராக ஆப்பிரிக்காவுக்கு போகிறார். தமிழினம் எங்கு தோன்றி எங்கு நகர்ந்தது அப்படிங்கிறது, தமிழினம் எங்கே உருவாகி அந்த கண்டம் பிரிந்தது என்பதற்கு சாட்சியாக நடக்கக்கூடிய அந்த படமை தனது கடைசிய படமாக இருக்கட்டும்னு நினச்சி போகிறார் 74. சரி, இப்போ போதும் இல்லையா? அங்கேருந்து மொரிசியஸ் போகிறார். அதுதான் இயற்கை. இயற்கை இயற்கை என்று நான் 10 முறை சொல்லிவிட்டேன் என்று சொன்னால் அவர் கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்கள். மீண்டும் சொல்லுகிறேன், இல்லை என்று சொல்லாத ஒருவர், தன்னை நாடி வருபவர்களுக்கு பசியோடு ஒருவன் தன்னிடம் பேசக்கூடாது என்பதனை தன் வாழ்நாளில் கடைசி வரை சொன்னார். அதான் மகேந்திரனுக்கு நான் பாவின் தலையில் அடித்து அழுத காணொலியை நான் போட்டிருக்கிறேன். மொரிசியஸோட குடியரசுத் தலைவர் சொல்கிறார், ராம்கூலா அவர் பெயர் வந்து, அவர் பெயர் ராம்கூலா. யார் பேர்? அங்கே இருக்கக்கூடிய பிரதமர் பேர், மொரிசியஸ் பிரதமர் ராம் கூலம் என்கிறவர். ஆனால் அங்கே தமிழர்கள் அதிகமாக, நீங்கள் சொல்லுவீங்க இல்லையா, சிங்கப்பூர், மலேசியா, சீசல்ஸ், இலங்கைங்கிறது ஒரு பெரிய ஈழம்ங்கிறது நம்ம ஈழம். இன்றைக்கி உலகத்தில் இருக்கக்கூடிய தமிழர்கள் இல்லாத நாடு எதுவும் இல்லாமல் இருந்தாலும் தென்னாப்பிரிக்கா உள்ளிட்ட சில நாடுகளில் மிகப்பெரிய அந்த நாட்டு பணத்திலும் பாஸ்போர்ட்டிலும் தமிழ் மொழி இருக்கக்கூடிய நாடுகளில் ஒன்று.
மொரிசியஸ் பணத்தில் இருக்கும் தமிழ் மொழி. தமிழ் 10 ரூபாய்னா 10 ரூபா, 100 ரூபாய்னா 100 ரூபா அந்த நாட்டு உங்களை தமிழ் மொழியில் அச்சடிக்கப்பட்டிருக்கும். அந்த நாட்டுக்கு போகிறார். அந்த நாட்டில் இருக்கக்கூடிய யாருன்னு கேட்டிங்கன்னா ஏ செட்டியார் என்பவர் அங்கே அமைச்சராக இருக்கிறார். அவர் கூப்பிடுறார், ஒன்று என்னையா ஆட்சியை விட்டு போகிறார், நீங்கள் ஏங்க இவ்வளோ கஷ்டப்படுறீங்க? அங்கே ஆட்சியை முடிப்பதற்கு பிறகு ஜனாதிபதியோடு இருந்து நீங்கள் கொடி வகுப்பு காட்சியும் அணிவகுப்பு மரியாதையும் உங்களுக்கு நாங்கள் தரோன்னா கைவிடாது தோழர்களே. ஆனால் கொஞ்ச நாளில் அவர் மகிழ்ந்த மகிழ்ச்சியெல்லாம் காணாமல் போகிறது என்று எனக்கு தெரியாது. ஆனால் அந்த ஆட்சியை பிடிச்சி கிழிக்கணும்னு நினச்சிருந்தாங்கல்ல, அழிக்கணும்னு நினச்சிருந்தாங்கல்ல, அசிங்கப்படுத்தணும்னு நினச்சிருந்தாங்கல்ல, அதுக்கு முன்னாடியே மொரிசியஸ் தமிழர்கள் அவரை கைவிடாமல் உட்கார வச்சுட்டாங்க. அதுதான் ஆச்சரியம். அதைத்தான் இந்த நான் யூனிவர்சிட்டியில் நான் பதிவு செய்கிறேன். வெற்றிக்கு முன்னாலே அச்சாரம் காட்டிய நிகழ்வு அது. இதெல்லாம் நீங்கள் வேறு எந்த சேனல்லையும் நீங்கள் பார்க்க முடியாது, எந்த சேனல்லையும் கிடைக்காது. மேக்சிமம் இந்த மாதிரி முழுக்க அரசியலாக ஒவ்வொரு பிரிவாக நுணுக்க நான் பேசுகிறது. இதை யாருக்கும் நான் தனிப்பட்ட முறையில் சொல்லவில்லை. அரசியலில் நானும் இருக்கிறேன். இதை பார்க்கக்கூடிய அரசியல் எந்த கட்சி தோழராக கூட இருக்கலாம். அதில் இருக்க நாற்றம் மட்டும் எடுத்துக்கணும். என்னை திட்டி தீர்ப்பதிலையோ எதிரிகளுக்கு அனுப்பிக்கொள்ளோ யாரையும் குறைத்து மதிப்பதிலையோ சொல்ல வேண்டாம். ஒரு தலைவர் எப்படி இருக்க வேண்டும், ஒரு தலைமை எப்படி இருக்க வேண்டும், அப்படி இல்லை என்றால் அவர் ஒரு தலைமைக்கு உருவாக்கப்பட்ட பிறகு நாம் எப்படி பக்குவப்பட வேண்டும், பொதுமக்களுக்கு எப்படி நாம் உழைக்க வேண்டும், இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிடணும். அதுக்காகத்தான் நம்ம வந்து சொல்கிறேன் நான். அதுக்காகத்தான் யூனிவர்ஸ் சேனலில் யூனிக்கான நியூஸ்களாக நான் பதிவு செய்து வந்துக்கிட்டு இருக்கிறேன் தோழர்களே. அந்த வகையில் MGR அவர்கள் ஆட்சியில் அமர்ந்து 20 நாட்களுக்கு பிறகு புறக்கணிக்கப்படுவதற்கு முன்னாலேயே இயற்கை தாய் அவரை மொரீசியஸில் இராணுவ அணிவகுப்பை ஏற்கக்கூடிய அந்த முதல் வாய்ப்பை வழங்கிய தமிழர்கள், உலகத் தமிழர்கள் ஒரு நாடாக அமைந்தது என்பதை MGR அவர்கள் மணிமகுடங்களில் ஒன்றாக இருந்த செய்தியை பதிவு செய்வதில் நான் பெருமை கொள்கிறேன் தோழர்களே. நன்றி, வணக்கம்.